Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் தொழில் நல்லபடியாக முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா என்னம்மா பண்ணணும்? நாங்கள் ஏதேதோ தொழிலெலாம் செஞ்சு முயற்சி பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் எந்த தொழிலுமே நாங்கள் எங்களுக்கு சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது, வெற்றியை தர மாட்டேங்குது, ரொம்ப டல்லாக போகுது பிஸ்னஸ், கஸ்டமர்ஸ் வர மாட்டேங்கிறாங்க, நிறைய கடைகள் புதுசு புதுசாக வந்துருச்சு, அதனால் எங்கள் கடையில் வியாபாரம் ஆக மாட்டேங்குது. இப்படி நிறைய கேள்விகள் சமீப காலமாக கேட்குறீங்க. அதாவது நமக்கு ஒரு வியாபாரம் தொடங்குறோம் அப்படின்னு சொன்னால் அது எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டில் இருந்தே ஒரு புடவை வியாபாரம் பண்ணுறீங்க, நீங்கள் வீட்டில் இருந்தே தையல் மிஷினில் துணியை தச்சு கொடுத்து வியாபாரம் பண்ணுறீங்க, நீங்கள் வீட்டில் இருந்தே ஏதோ ஒரு மசாலா பொடி வியாபாரம் பண்ணுறீங்க, எதுவாக இருந்தாலும் உங்கள் வீடு சுத்தமாக இருக்கிறதுக்கு, சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வீட்டில் எப்பொழுதுமே கம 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 கமன்னு வாசனை வரும்படியாக ஊதுவத்தி, பஞ்சகவ்ய விளக்கு இந்த மாதிரியான தூபங்கள்லாம் பயன்படுத்துங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கெல்லாம் வந்து நம்ம ஆன்லைன் ஷாப்லேயே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. நானே ஒரு நாளைக்கு அஞ்சுலேருந்து ஆறு பஞ்சகவ்ய விளக்கு பயன்படுத்துகிறேன். ஏன்னா நம்மளே செய்யறதுனால அது எனக்கு வந்து ரொம்ப சுலபமாக ஈஸியாக நான் பயன்படுத்திக்கிறேன். உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒன்றாவது பயன்படுத்தணும், இல்லை குறைஞ்சது ரெண்டாவது பயன்படுத்தணும், காலையில் ஒன்று மாலையில் ஒன்று அந்த மாதிரி பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் அப்படிங்கிறது நல்லபடியாக அபிவிருத்தி ஆகணும், அந்த தொழில் நல்லபடியாக உங்களுக்கு முன்னேற்றத்தை தரணும், அந்த தொழில் நல்லபடியாக உங்களுக்கு லாபம் ஈட்டி தரணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டினுடைய வாஸ்து சரியாக இருக்கான்னு பாருங்கள். இந்த அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் வீட்டில் மசாலா பொடி பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை வீட்லேயே மாவு அரைச்சி விற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டில் அந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வாஸ்து சரியாக இருக்கான்னு பாருங்கள். வாஸ்து சரியாக இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம எவ்வளவு முயற்சி செய்தாலுமே அது நமக்கு வெற்றியை தராது. அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்? வாஸ்து நிபுணர்கிட்ட நாம் நம்முடைய பிரச்சனையை சொல்லும்போது, எங்கள் வீட்டில் நான் வீட்டில் இருந்தே இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், உங்களுடைய பிஸ்னஸ் எதுவாக இருந்தால் வீட்டில் ஜெராக்ஸ் எடுத்து இதை மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதற்கு எங்கள் வீட்டில் வாஸ்து சரியாக இருக்கான்னு பாருங்கள், இந்த பிஸ்னஸ்க்கு நான் எங்கே உட்காந்து என்னுடைய தொழிலை நான் தொடங்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் உங்களுக்கு சஜஷன் சொல்லுவார், அவர் உங்களுக்கு அறிவுரை சொல்லுவார். அதன்படி உங்களுடைய வீட்டில் நீங்கள் அந்த பிஸ்னஸ் அப்படின்றத தொடங்கலாம். இது வந்து வீடு, வீட்டில் நீங்கள் தொடங்குறதுனால இந்த ஒரு குறிப்பு. இதுவே நீங்கள் வெளியில் வந்து நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, வெளியில் வந்து நீங்கள் ஒரு தனியாக இடம் வாங்கி தனியாக இடத்துல வாடகைக்கோ சொந்தமாகவோ நீங்கள் ஒரு இடத்துல ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு ஜெராக்ஸ் சென்டர் வைக்கிறீங்க, ஒரு ஃபேன்சி ஷாப் விற்கிறீங்க, இல்லை ஒரு புக் ஸ்டால் வைக்கிறீங்க, இப்படி ஏதோ ஒன்று நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடம் அந்த தொழிலுக்கு சரியானதாக இருக்குமா அதையும் பார்த்துக்குங்க. ஏன்னா அதற்கு முன்னாடி அந்த இடத்துல வந்து வேறு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் நடந்திருக்கலாம், அங்கே வந்து ஒரு இறைச்சி கடை இருந்திருக்கலாம், அங்கே போயிட்டு நீங்கள் வந்து வேற ஒரு புது பிஸ்னஸ் நீங்கள் செய்யணும்னு நினைக்கும் போது ஒரு வேளை அது உங்களுக்கு சக்ஸஸ் தராமல் இருக்கலாம். இல்லை ஒரு வேளை அந்த இடத்துல வேற ஒரு பிஸ்னஸ் நீங்கள் செஞ்சீங்கன்னா அதை விட நல்ல ஒரு வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். இப்படி நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த ஸ்தலம் அப்படிங்கிறது அந்த திசையை பொறுத்து இங்கே இந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்றது ஒன்று இருக்குது. முக்கியமாக உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு எந்த ஒரு தொழில் செஞ்சால் நீங்கள் அதில் முன்னுக்கு வருவீங்க அப்படிங்கிற ஒரு குறிப்பு கண்டிப்பாக இருக்கும். உங்கள் ஜோதிடரை அணுகி, நம்பகமான ஜோதிடரை அணுகி நான் என்ன பிஸ்னஸ் பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. கேட்டிங்கன்னா அவர் உங்களுக்கு பரிந்துரை செய்வார். நீங்கள் வந்து துணி பிஸ்னஸ் பண்ணுங்க, நீங்கள் மசாலா பொடி விற்கிற பிஸ்னஸ் பண்ணுங்க, நீங்கள் ஏதாவது இந்த ஃபேன்சி ஷாப் வைங்க, நீங்கள் இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் வைங்க, நீங்கள் மரம் சம்மந்தப்பட்ட பொருள் வைங்க அப்படின்னு சொன்னால் இப்படி ஜோதிடர் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயங்களை நாம் நம்ம வாழ்க்கையில் தொடங்கும்போது நமக்கு அது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நமக்கு தரும். அதே மாதிரி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் தொடங்குறீங்க அப்படின்னா உங்களுடைய கடைக்கு பக்கத்தில் சில விஷயங்கள் இருக்கக்கூடாது. பெரிய டிரான்ஸ்ஃபார்மர், மயானம் இந்த மாதிரிலாம் வந்து இருக்கக்கூடாது. அதாவது இருக்கக்கூடாது, அது இருக்கவே கூடாதுன்னு நான் சொல்ல வரல. ஒரு குறிப்பிட்ட அடி வித்தியாசத்தில் அவங்களுடைய அந்த கடை அப்படின்றது இருக்கணும். ரொம்ப பக்கத்து பக்கத்துலேயே இடுகாடு இந்த மாதிரிலாம் இருந்ததுனாலும் நம்மளுடைய பிஸ்னஸ் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு வெற்றியை தராது. அதனால் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் சென்டர் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ் சென்டருக்கு பக்கத்தில், எதிர்க்க, பின்னாடி இங்கெல்லாம் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத பாருங்கள். அதன்படி உங்களுடைய பிஸ்னஸ் அப்படின்றத நீங்கள் தொடங்கும் போது நல்லதொரு மாற்றம் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வெளியில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, உங்களுடைய வீட்லேயோ பிஸ்னஸ் சென்டர்லேயோ Navadhanya Mootai நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இந்த நவதானிய மூட்டையை கட்டும்பொழுது உங்களுக்கான வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவாங்க. இது நூறு சதவிகிதம் உண்மை. இந்த நவதானியத்துக்கு அது கூட சேர்க்கக்கூடிய சில திவ்ய பொருளுக்கு கஸ்டமரை இழுக்கக்கூடிய ஆற்றல் அதிகம். அதனால நீங்கள் இதை வீட்லையோ இல்லை பிஸ்னஸ் சென்டர்லையோ இந்த நவதானிய மூட்டை வெளியேயோ உள்ளேயோ நீங்கள் கட்டும்பொழுது உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். நான் ஏன் வெளியவோ உள்ளவோ சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய நாட்டிலலாம் வந்து நம்ம வெளியில் கட்டிக்கலாம், உள்ளே கட்டிக்கலாம், எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. இதுவே அயல் நாடுகளில் இருக்கிறவங்களுக்கு வெளியில் இந்த மாதிரிலாம் கட்டக்கூடாது, வெளியில் இந்த மாதிரிலாம் ஆகாசகடன் கட்டக்கூடாது, இந்த மாதிரி மூட்டைகள்லாம் வெளியில் கட்டக்கூடாது அப்படின்றத ஒரு நியதி இருக்கு இல்லையா? அதனால அவங்கெல்லாம் வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே கூட கட்டிக்கலாம். சரிங்களா? இன்னைக்கு உங்களுடைய தொழில் முன்னேற்றம் அடையிறதுக்கான வழிகள் சொல்லியிருக்கேன். கூடயே உங்களுடைய குலதெய்வத்துக்கு எப்போதுமே வேண்டுதல் அப்படின்றத வைங்க. குலதெய்வத்தை அவ்வப்போது போய் பார்த்துட்டு வாங்க. முக்கியமாக ஒவ்வொரு தேய்பிறையிலையும் பைரவர் வழிபாடு, தேய்பிறை அஷ்டமி காலங்களில் பைரவர் வழிபாடு பண்ணும்போது உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது நல்லதொரு முன்னேற்ற பாதையை நோக்கி போகும். சரிங்களா? இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.